ஓம் முருகா போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையை, இந்த திருச்செந்தூர் முருகன் சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இந்த பதிவை 15 நிமிடத்திற்குள் நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது உனக்கு கிடைக்கப் போகிறது. சவாலாக சொல்கிறேன் தங்கமே, நான் சொல்வதை கேட்கிறாயா? ஒருவருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு. நான் எடுத்த உடனேயே ஏன் இப்படி பேசுகிறேன் என்று உனக்கு பின்னால் புரியும். எந்த அவமானத்தையும் நீ வழியாக எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கும். வழிகளை தாங்கினால் தானே வழிகள் கிடைக்கும். உன்னை பற்றி தவறான எண்ணத்தோடு பேசுபவர்களிடம் நீ எவ்வளவு நியாயப்படுத்தி பேசினாலும் எது எடுபடும் என்று நினைக்கிறாயா? இல்லையே. எதையும் நீ பேசாதே, அமைதியாக மட்டும் இரு. திரும்பவும் சொல்கிறேன், நான் எடுத்தவுடன் ஏன் இப்படி பேசுகிறேன் என்று உனக்கு இறுதி வரை கேள், புரியும். சில நேரத்தில் அனுசரித்து போக கற்றுக்கோ. இல்லைனா பல நேரங்களில் தேவையில்லாத கஷ்டப்பட தயாராகி விடுவாய். நிச்சயம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் வந்துவிடும். யாரையும் பார்த்து பெரிதாக பிரமிக்காதே. பிரமித்தால் நீ பின்னடைந்து போய்விடுவாய். பார்த்து கற்றுக்கோ. அடுத்தவர்கள் போல வாழ ஆசை இருக்கிறதா? இல்லை தானே. ஏன்னா ஆசைப்பட்டால் ஒட்டுமொத்த அமைதியையும் இழந்து விடுவாய். யாரோடும் உன்னை ஒப்பிடாதே, பிறகு உன்னையே உனக்கு பிடிக்காமல் போய்விடும். யார் விமர்சனத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, பிறகு நீ உனக்காகவே வாழ முடியாது. யதார்த்தமாக வாழ பழகு. வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடலாம். வாழ்க்கையை சுலபமாக வாழ்ந்து விடலாம். உன்னுடைய மனதில் எந்த விதை நட வேண்டும் தெரியுமா? மகிழ்ச்சி என்ற விதையைத்தான் நீ நடணும். நம்பிக்கை என்ற விதையைத்தான் ஊண்டணும். வெற்றி என்ற அன்பைத்தான் நடவணும். அதே நேரத்தில் அன்பின் விதையை மட்டும்தான் நடவு செய்யணும். இது அனைத்தும் உனக்கு ஏராளமாக திரும்பி வரும். இதுதானே இயற்கையின் விதி. இந்த நேரத்தில் திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன் கேள். உன் பெற்றோர்களின் அருமை உனக்கு சில நேரத்தில் தெரியவில்லை. அந்த பெற்றோர்களின் அருமை தெரிய வேண்டுமென்றால் நீ சொந்தக்காரங்களோடு தங்கிப்பார், அப்போதுதான் தெரியும். சொந்தக்காரர்களுக்கு அருமை தெரிய வேண்டுமென்றால் காசு இல்லாமல் வாழ்ந்து பார். தயங்கிக் கொண்டே நிற்காதே, மீண்டும் முயற்சி செய்துவிடு. வெற்றி என்றால் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்வாய். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள்வாய். முயன்றால் எதுவும் முடியும் தங்கமே. முடியாது என்று எதுவும் இல்லை. நிராகரிப்புகளை நீ கடந்தால்தான் வரவேற்புகள் கிடைக்கும். நேர்மறை எண்ணத்தோடு வாழ பழகிக்கோ, வாழ்க்கை வசப்படும் என்று உன் திருச்செந்தூர் முருகன் நிறைய அறிவுரையை கூறுகிறேன் என்று நினைக்கிறாயா? தவறாக நினைக்காதே. என்ன தட்டு தடுமாறி இப்போது உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்.
அதனால் தான் நான் இப்போது பேச வந்தேன். அதனால் தான் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால் தான் உனக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை நான் தருவேன். அதனால் தான் நீ 15 நிமிடத்திற்குள் கேட்கணும் என்று சொன்னேன். கேள் தங்கமே, உன் மனதை பக்குவப்பட்டு வச்சுக்கோ. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று தான் சொல்கிறேன். நீ எப்படி இருக்க வேண்டும் என்று தான் சொல்கிறேன். உன் முருகன் நான் இருக்க கலக்கம் ஏன் தங்கமே? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்துக்கோ. முடிந்தால் தாங்கிக்கொள், இல்லைன்னா என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன், விலக மாட்டேன். இந்த முருகனிடம், திருச்செந்தூர் முருகனிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கி நிற்பேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே. இது வெறும் வார்த்தையல்ல, இது என் சத்திய வாக்கு. இந்த நேரத்தில் உன் முருகன் இன்னொன்று சொல்கிறேன் கேள். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. ஏன்னா உன்னை பயன்படுத்தி கொள்ளத்தான் அவர்கள் நினைப்பார்கள். அன்பு அன்பு என்று உன்னை நீ இழந்து விடக்கூடாது தங்கமே. யார் கேட்டாலும் உதவி விடு. ஆனால் அவன் கேட்கிறான் இவன் கேட்கிறான் என்று எல்லோருக்கும் கடன் கொடுத்து பழகிவிடக்கூடாது. ஏன்னா மீண்டும் உன்னை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்வார்கள். வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றால் அதை எல்லோருக்கும் சொல்ல வேண்டாம். ஏன்னா உன் வெற்றியை எல்லோருமே மகிழ்ச்சியாக பார்ப்பதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. தயவு செய்து கவலைப்படுவதை விடு. கவலைப்படுவதன் மூலம் கடுகளவு முன் பிரச்சனை தீராது. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை மட்டும் போட்டு விடாதே. உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை கூட மூழ்கடிக்க முடிவதில்லை. இடையில் வந்த செருப்பு அறுந்து போனால் கூட வீட்டில் அதற்கென ஒரு இடமும் உண்டு. ஆனால் தொடர்ந்து வாழ்ந்த மனிதன் இறந்து போனால் ஒரு நாளைக்கு மேல் அந்த வீட்டில் இடமில்லை. அவ்வளவுதான் தங்கமே வாழ்க்கை. பிடித்தது எதுவும் கிடைக்காமல் கிடைத்ததை கொண்டு வாழ்பவர்களுக்குத்தான் தெரியும் அந்த ஏழ்மையினுடைய தவிப்பு என்ன, ஏக்கம் என்ன, வழிகள் என்ன. உண்மைதானே தங்கமே? மனிதனை மண் தின்பதற்கு முன் கவலைகள் மனிதனை கொன்று தின்று விடுகிறது. இந்த முருகன் சொல்லும் யதார்த்தத்தை மட்டும் கேட்டுக்கோ தங்கமே. எப்போதும் நீ நீயாக இரு. விரும்பினால் பழகு, வெறுத்தால் விலகிவிடு. அவ்வளவுதான் தங்கமே. வெற்றி வந்துவிட்டால் ஆகா என சந்தோஷத்தில் குதிப்பாய். அதே தோல்வி வந்துவிட்டால் ஓஹோ எனக்கு தோல்வி வந்துவிட்டதே என புலம்பி திரிவாய். இரவு வந்தால் பகல் வந்துதானே ஆகணும். இன்பம் வந்தால் துன்பம் வரும். அதுபோல் தோல்வி வந்தால் வெற்றியும் உன்னிடம் வந்து சேர்ந்துதான் ஆக வேண்டும். தோல்வியை அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி சென்றுவிடு. நீ தன்னம்பிக்கையாக இருந்தால் வெற்றி நிச்சயம். எதையும் வெல்வது சாத்தியம் தங்கமே. உன் எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்கணுமா அப்படின்னா உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை கெட்டியாக பற்றி கொண்டு சரியாக பயன்படுத்திக்கோ. அது மட்டும் போதும் தங்கமே. எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய். மகிழ்ச்சியோடு இருந்தால்தான் பெரிய கஷ்டங்களை கூட எளிதாக கடந்து செல்ல முடியும்.
உன் குணம் எனக்கு தெரியும் தங்கமே. இலகிய மனம் கொண்டவர்கள் அடிக்கடி கல்லடிபட வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக இருக்கிறது. நடிக்கவும் தெரியாமல் நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாமல் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் முதல்ல சந்திப்பது பிரச்சனைகளைத்தான். நீயும் அப்படித்தான். ஏன்னா நியாயத்தை பேசுபவர்களுக்குத்தான் எதிர்ப்பும் எதிரிகளும் அதிகமாக இருக்கிறார்களே. ஆனால் ஒன்று தங்கமே, இந்த தருணத்தில் விவாதம் வேண்டாம் என்று தான் சொல்கிறேன், விளக்கம் வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். ஒரு சின்ன சிரிப்பை காட்டி கடந்து விடுவதுதான் உன் புத்திசாலித்தனம் தங்கமே. உனக்காகத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன், கேட்டுக்கோ, கடந்து செல்ல கற்றுக்கோ. உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. நடப்பது எல்லாம் நீ நன்மைக்கு என்று நீ எப்போது நினைக்கிறாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். தயவு செய்து கடந்து வந்த பாதையை அவ்வப்போது நீ திரும்பி பார்ப்பதுதான் நல்லது. அப்போதுதான் யார் உன்னை காலை வாரி விட்டார்கள், யார் கை கொடுத்தார்கள் என்பது உனக்கு தெரியும் தங்கமே. யாருக்கும் அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாக வாழ்ந்துவிடு, நேர்மையாக வாழ்ந்துவிடு. தயவு செய்து இப்போது நீ கவலையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பல பிரச்சனைகளை யோசித்து யோசித்து கவலையில் இருக்கிறாய். ஒன்றாய் இரண்டா பிரச்சனைகளை எடுத்துச் செல்வதற்கு முருகா, என் கவலை எனக்கு அழுத்தத்தை தருகிறது அப்படித்தானே சொல்கிறாய். கவலையில் முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகக்கூடாது. உன்னை நீ மாற்றிக்கொள்ள உனக்கான ஒரு அடையாளம் நிச்சயமாக உருவாகும். நம்பு தங்கமே, கவலையே படாதே. உனக்கு திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி உன்னை வெற்றி பெறச் செய்வேன். நீ புகழின் உச்சிக்கு கண்டிப்பாக செல்வாய். நான் இருக்கிறேன் உனக்காக. யாம் இருக்க பயமேன் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.